Hi kamal works. திருக்குறள் அதிகாரம் 3, நீத்தார் பெருமை, அதாவது பற்றற்ற துறவியரோட பெருமை. குறள் எண் 21. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. பொருள்: இல்லறத்தினின்று நீங்கி துறவற ஒழுக்கத்தில் சிறந்து விளங்கும் துறவிகளின் பெருமையே எல்லாவற்றிலும் சிறந்ததென்பது நூல்களின் துணிந்த முடிவாகும். அதாவது இந்த உலகத்துல நீங்க எந்த நீதி நூல் எடுத்து படிச்சாலும் ஒருத்தவங்களோட பெருமை தான் சிறந்தது என்பதை உணர்த்தும். அது யாரோட பெருமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண வாழ்வில் இருக்கும் ஆணோ பெண்ணோ இதற்காக நாம் பிறக்கவில்லை என்று துறவரத்தை மேற்கொண்டு துறவற ஒழுக்கப்படி சிறந்து விளங்கும் ஒருவரின் பெருமையே நூல்கள் அனைத்தும் சிறந்த பெருமை என்று உணர்த்தும் அப்படின்றத ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு என்ற குறள் விளக்குகிறது.